ஓம் நம சிவாய. இந்த மார்கழி மாதத்தில் திருப்பாவை எப்படி புகழ்பெற்று இருக்கிறதோ அதை போலவே திருவெம்பாவையும் சிறப்புடன் இருக்கிறது. இந்த திருவெம்பாவையை நமக்கு அருளியவர் நால்வரில் ஒருவரான நாயன்மார் மாணிக்கவாசகர் ஆவார். இவர் மதுரையில் திருவாதவூர் என்ற ஊரில் பிறந்து மதுரை மன்னனுக்கு முதலமைச்சராக பணியாற்றியுள்ளார். நாம் அனைவரும் அறிந்த திருவாசகத்தின் ஒரு பகுதியாகவே இந்த திருவெம்பாவை இருக்கிறது. திருவாசகம் என்னும் தேன் என்று நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். திருவெம்பாவையை மாணிக்கவாசகர் திருவண்ணாமலையில் பாடியுள்ளார். இந்த பாடல் சிவபெருமானுக்கு திருத்தொண்டு புரிவதை வரமாக கேட்டு பாடப்படுகிறது. திருவெம்பாவையில் மொத்தம் இருபது பாடல்கள் உள்ளது. பாவை நோன்பு அதில் ஒரு பகுதியாக திருவெம்பாவையும் பாடப்படுகிறது. திருவெம்பாவை பாடுவதால் பக்தி, ஞானம், வைராகியம், மன அமைதி, நல்ல வாழ்க்கை, குடும்ப நலன், ஆரோக்கியம், சிவபெருமானின் பொன் திருவடி நிழலும் கிடைக்கும் என்பதாகும். மாணிக்கவாசகர் இந்த பாடலில் அவர் ஒரு தோழியாகவும் மற்றவர்களை பக்தர்களை இன்னொரு தோழியாகவும் கருத்தில் கொண்டு இந்த பாடலை நமக்கு தந்தருளியுள்ளார். பாடல்: பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் இரப்பகல் நாம் பேசும் போதென்போது இப்போதார் அமளிக்கே. அதாவது இந்த இரு வரிகளில் என்ன கூறுகிறார் என்றால், ஒரு தோழியானவர் இன்னொரு தோழியிடம் பேசுகிறார். நேற்று நீ பேசியதற்கும் இன்று நீ நடப்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லையே. நேற்று நீ உனக்கு கடவுளை மிகவும் பிடிக்கும், அவரையே நான் மனதில் நினைத்து கொண்டிருக்கிறேன், காலை மாலை அனைத்து நேரமும் அவரையே என் மனதில் நினைத்து கொண்டிருக்கிறேன், அவருக்கு நான் இப்படி பூஜை செய்ய வேண்டும், அவரை இப்படி சென்று காண வேண்டும், இதையெல்லாம் கூறிவிட்டு இன்று நீ வேறு மாதிரி நடந்து கொள்கிறாயே என்று இந்த தோழி இன்னொரு தோழியிடம் கேட்கிறார். நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சீ இவையென் சிலவோ விளையாடி. விளக்கம் என்னவென்றால், நீ கடவுள் மீது நேசம் வைத்திருக்கிறாய் என்று நினைத்தேன், ஆனால் நீ தூக்கத்தின் மீதுதான் நேசம் வைத்திருக்கிறாய். நேற்று நீ அவ்வாறு கடவுளை புகழ்ந்துவிட்டு அவருக்கு நான் இதை செய்ய வேண்டும், இப்படி வணங்க வேண்டும் என்று கூறிவிட்டு இன்று இப்படி உறங்குகிறாயே என்று இன்னொரு தோழியை இந்த தோழி கேட்கிறார். நீ இறைவனை சாதாரணமாக எண்ணிவிட்டு தூக்கத்தையே பெரிதாக எண்ணுகிறாய். ஆக இந்த விளையாட்டிற்கு நான் பொறுப்பாக மாட்டேன் என்கிறார் முதல் தோழி. ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துகற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும். இப்பொழுது முதல் தோழியிடம் இரண்டாவது தோழி பதில் கூறுகிறார். நான் நேற்று சிவபெருமானை பார்க்க வேண்டும், கோவிலுக்கு செல்ல வேண்டும், வழிபட வேண்டும் என்றெல்லாம் சொன்னேன். ஆனால் இன்னைக்கு ஏதோ அசந்து தூங்கிவிட்டேன். அதற்காக நீ என்னை இப்படி பேசலாமா? அவர் மேல் எனக்கு பாசம் இல்லை, பக்தி இல்லை, அன்பு இல்லை என்று நீ கூறலாமா?
சீச்சீ, இதெல்லாம் சரியில்லை என்று அவர் முதல் தோழியிடம் கூறுகிறார். அதற்கு முதல் தோழி கூறுகிறார், சிவபெருமானின் மலர் பாதம் தேவர்கள் முனிவர்கள் காண முடியாத பாதம், கடும் தவம் செய்தும் காண முடியாத பாதம், பல பூஜைகள் யாகங்கள் இவை அனைத்தும் செய்தும் காண முடியாத பாதம். அவர் பாதம் நம் வீடு தேடி வந்திருக்கும் போது நீ இப்படி செய்யலாமா, உறங்கலாமா என்று கேட்கிறார். தேசன் சிவலோகந் தில்லைச் சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். சிவபெருமான் சிவலோகத்திலிருந்து அருள் புரிபவர். தில்லையில் நடனமாடும் நடராஜர் அம்பலவாணன், அவர் திருவடியை நாம் வழிபடலாம் வாருங்கள் என்கிறார் மாணிக்கவாசகர். அவர் ஒரு தோழியாகவும் மற்ற பக்தர்களை இன்னொரு தோழியாகவும் கருத்தில் கொண்டு அனைவரையும் சிவபெருமானின் கருணையை பெறுவதற்காக அவரை வழிபடுவதற்காக அழைக்கிறார் என்பதே இந்த பாடலாகும். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.